நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி.
போன வருஷம் நாங்கள் வந்து ஆனாச்சேனா மண்டபத்தில் வந்து வச்சோம். இப்போ வந்து நகர மடத்தில் வச்சுருக்கோம். வலம்புரி மீண்டும் வலம்புரியில் ஒரு சந்தை அப்படின்னு வச்சுருக்கோம். இதுக்கு முக்கிய காரணம் வந்து எங்களோட மெம்பர்ஸ் தான்.
Happy new year. அந்த 2024 எல்லாருக்கும் ரொம்ப நல்லா அமையணும்னு நான் எங்கள் மலையாண்டி சுவாமிக்கிட்ட வேண்டிக்கிறேன்.
சிறப்பான ஏற்பாடு. சென்ற ஆண்டு எங்கள் மண்டபத்தில் நடந்தது. இந்த ஆண்டு வலையபட்டி நகரத்தார் பொது மண்டபத்தில் நடைபெற்றுக் கொண்டது. முயற்சிக்கு வாழ்த்துக்கள். இதே மாதிரி ஆண்டுக்காண்டு வரிசையாக செய்யுங்க. அடுத்த வருஷம் அவசியம் எங்கள் மண்டபத்தில் பண்ணுங்க. ஆமாம், ஏன்னா எங்கள் மண்டபம் கொஞ்சம் வேர்க்காமல் குழு குழுன்னு ஜம்முன்னு இருக்கலாம்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் சென்னை கோடம்பாக்கத்தில் KNC diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan. ஆன்மீக சுற்றுலா அல்லது இன்பச் சுற்றுலா செல்ல வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். Sri Murugan travel agency, number 10, வடக்கு ஆவணி மூலவீதி, மதுரை.
விளக்கேற்றி வைக்கிறோம், விடிய விடிய எரியட்டும். நடக்க போகும் நாட்கள் எல்லாம் நல்லதாக நடக்கட்டும், நல்லதாக நடக்கட்டும், நடக்கட்டும்.
Nattukottai Nagarathar இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் வளையப்பட்டியில் இருக்கின்றோம். மீண்டும் வலம்புரியில் ஒரு சந்தை என்ற தலைப்பில் இந்த வருடம் ஒரு மிகப்பெரிய சந்தையை நமது வலையபட்டி நகரத்தார் மகளிர் சங்கத்தினர் மிக சிறப்பாக நடத்தி வருகின்றார்கள். கடந்த வருடம் இதே போன்று ஒரு மிக வெற்றிகரமான ஒரு சந்தையை அவர்கள் நடத்தி முடித்திருக்கிறார்கள். மிகச்சரியாக ஒரு வருடம் கழித்து மீண்டும் வலம்புரியில் ஒரு சந்தை. இந்த வலையபட்டி நகரத்தார் சங்கத்தின் மகளிர் சங்கத்தின் தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகள் இப்பொழுது நம்முடன் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த நிகழ்வை பற்றி நமது நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி நேயர்களுடன் பகிர்ந்து கொள்வார்கள்.
Nattukottai Nagarathar டிவி முத்துராமண்ணன் அவர்களுக்கும் சிவசுப்பிரமணிய அண்ணன் அவர்களுக்கும் முதல்ல வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா அவங்க எங்களுக்கு எப்போதுமே வலையபட்டி நகரத்தார் சங்கத்தில் வந்து சப்போர்ட்டாக இருப்பாங்க. அவங்க வந்து இந்த டிவியில் ஒளிபரப்புறது மூலம் எங்களுக்கு நிறைய ஆள் வராங்க, கூட்டமெல்லாம் வர்றாங்க. அதுக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். போன வருஷம் நாங்கள் வந்து ஆனாச்சேனா மண்டபத்தில் வந்து வச்சோம். இப்போ வந்து நகரமடத்தில் வச்சுருக்கோம். வலம்புரி மீண்டும் வலம்புரியில் ஒரு சந்தை அப்படின்னு வச்சுருக்கோம். இதுக்கு முக்கிய காரணம் வந்து எங்களோட மெம்பர்ஸ் தான். நாங்கள் எல்லோரும் இவ்வளோ ஒத்துமையாக அவங்க எல்லோரும் வேலை செய்கிறதுனால தான் நாங்கள் இந்த மாதிரி ஒரு சக்ஸஸாக ஒரு ப்ரோக்ராமை நடத்த முடியுது. இந்த சந்தையில் எல்லோரும் வர்றதுக்காக நகரத்தார் மண்டபத்துக்கும் பொன்னமராவதி பஸ் ஸ்டாண்டில் இருந்தும் 2 வேன் வந்து ட்ரிப் அடிச்சுக்கிட்டே இருக்குது. வர்றவங்கெல்லாம் வந்து வந்து போய்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு இது வந்து நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதனால் வர்றவங்கெல்லாம் அந்த வேனில் வரலான்னு தெரிவிச்சுக்கிறோம். நமக்கு வந்து போன சந்தையும் சரி இந்த சந்தையும் சரி, நம்ம ஆர்கிடெக்ட் பெரியண்ணன் வந்து எல்லா வேலையும் விட்டுட்டு எங்களோட தம்பி வந்து எங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்ததுனால தான் நாங்கள் இவ்வளவு சக்ஸஸாக பண்ண முடிஞ்சிச்சு. அவங்க தான் ஸ்டால் ட்ராயிங் எல்லாமே போட்டு கொடுத்தாங்க. எல்லா விதத்துலேயுமே அவங்க ரொம்ப உதவி செஞ்சாங்க. அவங்களுக்கு எங்கள் மகளிர் சங்கம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கிராமத்தில் வந்து புதுசாக அடுப்பில்லா சமையலும் போன வருஷம் வச்ச மாதிரி டிராயிங் காம்படிஷனும் வச்சுருக்கோம். அதை பற்றியெல்லாம் அலமேலு சிதம்பரம் அவர்கள் பேசுவார்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். Happy new year. அந்த 2024 எல்லாருக்கும் ரொம்ப நல்லா அமையணும்னு நான் எங்கள் மலையாண்டி சுவாமிக்கிட்ட வேண்டிக்கிறேன். போன வருஷம் நாங்கள் இந்த சந்தை நடத்துனது வலையப்பட்டியில் வந்து நடத்துனது அது ஒரு பெரிய வேலை தான். நாங்கள் எல்லோரும் வேறு வேறு ஊர்களில் இருக்கோம். அப்படி இருந்தும் எல்லோரும் மல்லிகாட்சி வந்து இதை முன் வந்து நம்ம நடத்தணும்னு ஒரு ஐடியா கொடுத்து நாங்கள்லாம் எங்கள் மெம்பர்ஸ் அது ரொம்ப நல்லா ஒத்துழைச்சி ஒரே ஊர்லேருந்து நடத்துகிறது அது ரொம்ப ஈஸியான ஒரு டாஸ்க்கு. ஆனால் பல ஊர்களில் நாங்கள் இருந்தாலும் நல்லா ஒற்றுமையாக வந்து போன வருஷம் ரொம்ப நல்லா பண்ணோம். அதனால் இந்த வருஷம் நடத்தணும்னு ஆச்சிக்கு ரொம்ப ஆசை. அதை எல்லா மெம்பர்ஸும் நல்லா ஒத்துழைச்சி நல்லா பண்ணாங்க. அது இது வரைக்கும் நல்லா போயிட்டுருக்கு. ரொம்ப சந்தோஷம்.
Thank you. இப்போ எங்கள் அடுத்த பிரசிடெண்ட் பேசுவாங்க.
எல்லோருக்கும் வணக்கம். Happy new year. நாங்கள் போன வருஷம் இந்த சந்தையை வந்து புதுப்பட்டியில் போட்டிருந்தோம். எல்லோரும் ஏன் நீங்கள் வலையவெட்டி ஆட்கள் வலையவெட்டியில் போடாமல் புதுப்பட்டியில் போட்டிருக்கேன்னு கேட்டாங்க. அதுக்காக ஒரு மாற்றத்திற்காகத்தான் இந்த வருஷம் நாங்கள் எங்கள் ஊரான வலையப்பட்டியிலே போட்டிருக்கோம். எல்லோரும் அதுக்கு ஆதரவு தரணும். இப்போவே கூட்டம் நல்லா இருக்குது, இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். சாயந்தரம்.
அனைவருக்கும் வணக்கம். எங்களது நிகழ்ச்சியை இந்த மீண்டும் வலம்புரியில் ஒரு சந்தை இந்த நிகழ்ச்சியை நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி தொலைக்காட்சி மூலமாக கண்டு களித்து கொண்டிருக்கும் பெருமக்கள் அனைவருக்கும் வலையபட்டி நகரத்தார் மகளிர் சங்கத்தின் மூலம் எங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதாவது பொருள் இல்லாருக்கு இவ்வுலகில்லை அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் தெரிஞ்ச ஒன்று தான். இப்போ எங்களுடைய தலைவர் செயலாளர் எல்லாம் எல்லா விஷயமும் சொன்னாங்க, பேசினாங்க. நாங்கள் வந்து இந்த சந்தை நிகழ்ச்சியை நடத்தி இதன் மூலமாக கிடைக்கும் பொருளை கொண்டு பிறருக்கு உதவி செய்யும் எண்ணத்துடன் நாங்கள் இதை நடத்திகிட்ருக்கோம். இதுக்கு வந்து எங்கள் மெம்பர்ஸ் எல்லாருமே நல்லா கோஆப்ரேட் பண்ணி எல்லாம் பார்க்குற வேலையெல்லாம் செய்கிறாங்க. அதே மாதிரி எல்லாருமே சுற்றியுள்ள எல்லாருமே வந்து எங்களுக்கு ரொம்ப பேருதவியாக இருக்காங்க. அதனால் அந்த நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. அதோடு இல்லாமல் நாங்கள் வந்து இங்கே இருக்க இந்த ஊரில் வசிக்கும் எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அடுப்பில்லா சமையல் என்ற ஒரு போட்டியும் ஏற்பாடு செய்து அவர்களுக்கு பெரிய அளவில் பரிசுகள் வழங்க தயாராக உள்ளோம். குழந்தைகள், பள்ளி குழந்தைகளுக்கு ரொம்ப கரெக்டாக கிளாஸ் எல்லாம் பிரித்து எல்லாமே சப்ஜெக்ட்லாம் கொடுத்து ஒரு ஓவிய போட்டி நடத்துறதுக்கெல்லாம் ஏற்பாடு செஞ்சிட்ருக்கோம். எல்லாம் அப்படியே சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. மீண்டும் நாங்கள் வந்து அத்தனை பேரின் ஆதரவுடன் தொடர்ந்து இது போன்ற நிகழ்ச்சிகளை செய்வோம் என்று கூறிக்கொண்டு நன்றி சொல்லிக்கொள்கிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். இங்கு இன்றும் நாளையும் மீண்டும் வலம்புரியில் ஒரு சந்தை என்ற தலைப்பில் சந்தை நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கும் அனைவரும் திரளாக வந்து போய் கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் இன்றைக்கி வந்து நல்ல கலெக்ஷன்ஸ், இங்கே இருக்க கடையெல்லாம் நல்லா இருக்குது, நல்ல கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஃபுட் கோர்ட்டாக இருந்தாலும் சரி, ஃபுட் கோர்ட்டுக்கெலாம் வெளியில் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். உள்ளுக்குள்ளே வந்து நமக்கு மேகலாச்சி சந்தை போட்டிருக்காங்க, டப்பை வேறு, மற்றபடி இமிட்டேஷன் ஜுவல்லரிஸ், அது மாதிரி நிறையா ஐட்டம்ஸ் எல்லாம், ஸ்நாக்ஸ் அந்த எல்லாம் நிறையா போட்டிருக்காங்க. எல்லோரும் அதெல்லாம் வந்து பார்த்து கண்டுகளித்து ஆதரவு கொடுக்குற மாதிரி கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த நிகழ்ச்சியை உங்கள் எல்லாருக்கும் நான் நல்லா தொகுத்து வழங்குகிற Nattukottai Nagarathar டிவி நடத்துகிறவங்களுக்கு ரொம்ப நன்றி. எங்கள் நகரத்தார் மகளிர் சங்க சார்பாக எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மலையாண்டி சுவாமி அருளால் இன்றைக்கி எல்லாமே நல்லா நடந்துக்கிட்டு இருக்குது.
அலமுவேலு சொன்ன மாதிரி டவுனில் செய்கிறத விட நம்ம ஊரில் செய்யணுங்கிறது தான் எங்களோட விருப்பம். அதை ரொம்ப நல்லா செய்து மீண்டும் மீண்டும் வருவோம் திரும்ப திரும்ப அப்படிங்கிறத உங்கள்கிட்ட உறுதிமொழி அளிக்கிறோம். மேலும் நல்ல சில நற்பணிகளை செய்ய செய்ய காத்துக்கிட்டு இருக்கோம். நன்றி.
நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவிக்கு எங்களோட வாழ்த்துக்களை ஃபஸ்ட் தெரிவிச்சுக்கிறேன். வர்ற ஏப்ரல் 22ஆம் தேதி எங்கள் மலையாண்டி கோயில் கும்பாபிஷேகம். அதற்கு இன்றைக்கி வந்து எல்லோரும் நல்லா எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணீங்களோ அது மாதிரி எல்லோரும் வந்து சிறப்பாக அதை நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
ஓகே தானே சிவா? இப்பொழுது மீண்டும் வலம்புரியில் ஒரு சந்தைக்கு நமது ஆனாச்சனா செட்டியார் அன்கோ உரிமையாளர் ஜெயம் நாச்சியப்பண்ணன் அவர்கள் இப்பொழுது வந்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த சந்தையை பற்றி
அனைவருக்கும் வணக்கம். வலையபட்டி நகரத்தார் மகளிர் ஏற்பாடு செய்துள்ள மீண்டும் வலம்புரியில் ஒரு சந்தை சிறப்பான ஏற்பாடு. சென்ற ஆண்டு எங்கள் மண்டபத்தில் நடந்தது. இந்த ஆண்டு வலையபட்டி நகரத்தார் பொது மண்டபத்தில் நடைபெற்றுக் கொண்டது. முயற்சிக்கு வாழ்த்துக்கள். இதே மாதிரி ஆண்டுக்காண்டு வரிசையாக செய்யுங்க. அடுத்த வருஷம் அவசியம் எங்கள் மண்டபத்தில் பண்ணுங்க. ஆமாம், ஏன்னா எங்கள் மண்டபம் கொஞ்சம் வேர்க்காமல் குழு குழுன்னு ஜம்முன்னு இருக்கலாம். ஆமாம், மீண்டும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த சந்தைக்கு வந்து நம்ம அக்ரி சோனா அண்ணன் அவங்க திருமதியோடு வந்திருக்காங்க. அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு சொல்லுங்கள்.
எப்போவுமே எங்கள் ஊர் சந்தை ரொம்ப சிறப்பாக நடத்துவாங்க. அது இது ரெண்டாவது முறை நடத்துகிறாங்க. எல்லா ஸ்டாலுமே நல்லாயிருக்கு. நிறைய ஒரு ஆர்வமாக எல்லோரும் வாங்குறாங்க.
சரி, நீங்கள் என்னென்ன வாங்கினீங்க, ஆச்சு என்ன வாங்கி கொடுத்தீங்க, அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் சின்ன சின்ன பொருள்கள் தான் வாங்கினோம். வந்து எல்லாமே நல்லா வச்சுருக்காங்க. நல்லா சிறப்பாக இருக்குது.
வணக்கம். வலையபட்டி நகரத்தார் மகளிர் சங்கம் சார்பாக நடந்த அடுப்பில்லா சமையல் போட்டிக்கு வந்திருந்த அனைவருக்கும் நன்றி. இதில் பார்ட்டிசிபேட் பண்ணவங்களுக்கும் நன்றி. ரொம்ப அழகாக ரொம்ப அற்புதமாக சமைச்சிருந்தாங்க. அடுப்பு இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து மொதல் ப்ரைஸு அதெல்லாம் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு நான் சீஃப் கெஸ்ட் கிட்ட கொடுக்குறேன்.
ரஞ்சனி ரொம்ப நல்லாவும் இருந்தது. Second prize Meenakshi Mangai. First prize Sri Ranjani. Presentation ரொம்ப அழகாக இருந்தது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது. நல்லா டேஸ்ட் நல்லா இருந்தது. செகண்ட் ப்ரைஸ் மங்கை. ஃபஸ்ட்லேயும் பண்ணது ரொம்ப அழகாக இருந்தது, நல்லா இருந்தது. அப்படியா? ஓ, நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்தது ரொம்ப. தேர்ட் ப்ரைஸ் மீனா. அவங்களோடது அந்த உப்பு அவல் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த வயசில் அவங்க பண்ணுறது ரொம்ப சந்தோஷம். Thank you. ஜெயாச்சி சேனைக்கரசியா? சேனைக்கரசி கன்சலே சேனைக்கரசி. Thank you. Vallikannu சந்தோஷம். Okay, thank you.
இதை வந்து ஜட்ஜ் பண்ணி கொடுத்த ஆட்சியர் பேருக்கு ரொம்ப நன்றி. இந்த அடுப்பில்லா சமையலை வந்து ஜட்ஜ் பண்ணி கொடுத்த ஆட்சிகள் இருவருக்கும் எங்களது வலையபட்டி நகரத்தார் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Okay Ajay, thank you.
எல்லாரும் கொஞ்சம் கை தட்டுங்க.
Okay
பரிசு தீபிகா, தீபிகா மெய்யப்பா ஸ்கூல். முதல் பரிசு மித்ரன், ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்.
okay okay
இரண்டாம் பரிசு பிரபரஞ்சினி, இரண்டாம் பரிசு. Very good. மூன்றாம் பரிசு தர்ஷன், தர்ஷனாவா? ஆ, பெரிய பிள்ளைகளும் கலந்துக்கிறதுனால 2 ஆறுதல் பரிசு. மல்லிகா. ஓ, நீயா? Very good. இன்னொரு பேர், இன்னொரு பேர் ரெண்டு நிற்கிறேன். லக்ஷனா. குட்.
okay.